சாமி உடம்புல வராமல் சாமி ஆடலாமா? அது என்னங்க சாமி உடம்புல வராமனா, சாமி பரிபூரணமாக என் மேலே வராமல் நான் சாமி ஆடலாமா? அப்படி ஆடுனா நமக்கு என்ன நன்மைகள், அதே சமயம் நமக்கு என்ன தீமைகள் அப்படின்னு தான் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். அதாவதுங்க, சாமி மட்டும் நம்மளா மனுஷன் செய்கிற செயல் கிடையாது. நம்மளை மீறி நம்மளை தொடுற சாமி நம்மளை செயல்படுத்துகிற செயல். ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஏன் அப்படின்னா, இப்போ என் மேலே சாமி வருதுன்னு வைங்களேன், என் மேலே சாமி வருது, பரிபூரணமாக வருது, வந்து அந்த தெய்வத்துக்கு உண்டான ஆயுதத்தை எடுக்குதுன்னு வைங்க, சரியாக இருக்கும், எனக்கு எந்த ஒரு பாதிப்பு இருக்காது. ஆனால் நான் சாமி சரியாக என் மேலே வராமல் நான் வேணும்னே நான் சாமி ஆடணும்னு ஆடி நான் போய் அந்த ஆயுதத்தை நான் எடுத்துட்டேன்னு வைங்களேன், அந்த ஆயுதம் சக்தி வாய்ந்ததாக இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா என்னை ஒன்றும் செய்யாது. ஆனால் அந்த ஆயுதம் சக்தி வாய்ந்ததாக இருந்துச்சு அப்படின்னா அது தவறு, நான் செய்கிற பிழை, தெய்வம் கோபக்குறியா அந்த இடத்துல மாறும். தெய்வம் கோபக்குறியா மாறும்போது அது என்னைய பாதிக்கும். அதாவதுங்க, இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, யாரும் இது போன்று பாதிப்புக்கு உள்ளாயிடக்கூடாதுங்கிறதுக்காக அன்பர்களுக்கு நான் அறிஞ்சதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒருத்தர் மேலே சாமி வருது, சாமி வருது அப்படின்னா அவர் அவர் மேலே சாமி வரலை, ஆனால் அவராக சாமி ஆடணும் அப்படின்னு சாமி ஆடுறாரு. அந்த தெய்வத்துக்கு உண்டான போய் ஒரு ஆயுதத்தை எடுத்துடுறாரு. அந்த சாமி வந்து அவருக்கு பாத்தியப்பட்டது அல்ல. ஆனால் அந்த இடத்துல அந்த ஆயுதம் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்து துடிகொண்டு நிற்கிது. அப்போ அந்த இடத்துல அவர் செஞ்ச தவறு அவரை பாதிக்குது, அவருடைய வாழ்க்கையை பாதிக்குது, அவருடைய சந்தோஷம் எல்லாம் அந்த இடத்துல பறிபோகுது, பெரும் இழப்பு அவருக்கு நேரிடுது. இதுக்கு என்ன காரணம்னு சுற்றி சுற்றி பார்க்கும்போது நம்ம செய்கிற பிழைதான். ஏன் சாமி அந்த நம்ம சாமி தான், நம்ம குலசாமி தான், ஏன் நம்ம சாமி நமக்கு அப்படி ஒரு பாதிப்பை கொடுக்குது அப்படின்னா, இனிமேல் நீ அந்த தவறை நீ செய்யாத, இது பாடம் உனக்கு மட்டுமல்ல, கும்பல இருக்க எல்லா மக்களுக்கும் பாடம். உரிய தெய்வம் வராம அதுக்கு உரிய வாகனம் தான் அந்த ஆயுதத்தை எடுக்கணுமே தவிர, தண்டை எடுத்தவெல்லாம், அதாவது எப்படி சொல்றதுன்னா தடிகாரேன்னு சொல்லுவாங்க, தண்டை எடுத்தவெல்லாம் தண்டையக்காரன் ஆயிர மாட்டான் அப்படிங்கிற மாதிரி ஒரு வாக்கு இருக்கும். தடி எடுத்தவெல்லாம் தண்டையக்காரனாங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ அந்த இடத்துல நான் இருக்கேன் அப்படின்னா என் சாமி என் என் மேலே உண்மையாக வந்தாதான் அந்த நான் எடுக்கிற ஆயுதம் என்கிட்ட துடிகொண்டு பேசும், சாமி விரும்பி என் மேலே நிற்கும், ஆடும், அருள்வாக்கு சொல்லும். ஆனால் உரிமைப்பட்டவங்க இல்லாமல் வேற ஒரு ஆள் அந்த ஆயுதத்தை எடுத்துட்டாங்கன்னா அந்த சாமி கோவக்குறியா வந்துடும். அந்த கோவக்குறிக்கு யாரும் ஆளாயிடக்கூடாதுன்னு சொல்ல வர்றேன். அதுக்கு தான் சாமி வராமல் சாமி ஆடக்கூடாது. ஏங்க நமக்கு என்ன கிடைக்க போகுது? இப்போ நான் இருக்கேன், நான் வந்து இது மாதிரி நான் போய் இந்த சாமியை நான் ஆடணும், இந்த சாமியை நான் ஆடணும்னு வேணும்னே வீம்புக்கு போய் நான் அதை செஞ்சேன்னு வைங்களேன், எனக்கு ஒன்றுமே கிடைக்காதுங்க. ஏன்னா என் சொந்த பந்தத்துக்குள்ளே இவர் சாமி ஆடுனாருன்னு ஏற்றுக்குவாங்களா? சாமி உண்மையாக வரலன்னா அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்க மனசாட்சிக்கு தெரியும். ஏதோ வெறும் பேருக்கு இவர் போனாரு, அந்த சாமி ஆயுதத்தை எடுத்து ஆடுனாருங்கிற பேரு தான் இருக்குமே தவிர எந்த ஒரு நன்மைகள் இருக்காது, நமக்கு தீமைகள் தான் இருக்கும். அதனால தெய்வத்தோட சக்தி வாய்ந்த ஆயுதம்ங்கிறது விளையாட்டு காரியம் அல்ல. அதனால அன்பர்கள், சாமியாடிகள் யாராக இருந்தாலும் உங்களுக்கு சொல்றேன், நீங்க சாமியாடியா இருந்தாலும் சரி, இல்லை நீங்க சாமியாட ஆசைப்பட்டாலும் சரி, நீங்கள் நீங்களாக உங்களுடைய உத்திக்கு நீங்க எந்த ஒரு செயலையும் நீங்க செஞ்சிடாதீங்க. சாமி வராம போனா கூட பிரச்சனை இல்லைங்க, சாமியோட பார்வை எனக்கு இருக்குங்க. என் குலசாமி என்னை காக்காம வேற எங்க போக போகுது? நான் சாமி ஆடுனா தான் அந்த சாமி என்னை காக்கும்னு இல்லை. என்னுடைய குலதெய்வம், நான் அந்த குலதெய்வத்தோட பிள்ளை, என்னை எந்த நேரத்துலையும் என்னை காத்து நிற்கும். ஆனால் நான் அந்த சாமிக்கே பாதகம் விளைவிக்கிற மாதிரி. ஏன் அப்படின்னா, இப்போ நான் சாமின்னு வைங்க, நான் சாமி, நான் ஒரு குலசாமின்னு வைங்களேன், என்கிட்ட எனக்கு ஒரு சில வாகனங்கள் எனக்கு வேணும். குதிரை வேணும், யானை வேணும், நாய் வேணும், இது மாதிரி என்னுடைய வாகனங்கள், கிளி வேணும், இது மாதிரி என்னென்ன வாகனங்களோ எனக்கு வே வாகனம் வேணும். அதே மாதிரி எனக்கு ஆயுதம் வேணும். எப்படி ஆயுதம் வேணும்? அருவா வேணும், சாட்டை வேணும், வல்லைய கம்பு வேணும். இது மாதிரி என்னென்ன ஆயுதம் அந்த தெய்வத்துக்கு இருக்கோ, ஆனை பந்தம், என்னென்ன அந்த ஆயுதம் இருக்கோ அந்த ஆயுதம் எனக்கு வேணும். அப்போ என்னுடைய பொருள், இப்போ நானாக விருப்பப்பட்டு ஒரு என் பங்காளி மேலே நான் வர்றேன் நான் வர்றேன் நான் வந்து நான் அனுமதி கொடுத்தா தான் அந்த பங்காளி என்னை வந்து தொட முடியும். நான் அனுமதி கொடுக்காம, நானே அனுமதி கொடுக்காம வேற ஒரு ஆள் வந்து அதுக்கு இதுக்கு எனக்கு சம்பந்தமே இல்லாமல் அவங்க வந்து என்னுடைய ஆயுதத்தை எடுத்து ஆடுனா எனக்கு கோவம் வரதானே செய்யும். அந்த கோவம் தான் தெய்வத்தோட சாமி சாமியோட கோவக்குறி. அந்த கோவக்குறி விழுகும்போது எனக்கு வளர்ச்சிகள் தடப்படும், நான் ஒரு சில கஷ்டங்களை எதிர்கொள்ள நேரிடும். அப்படி யாரும் செஞ்சிடக்கூடாது. ஏன் அப்படின்னா, குலதெய்வத்தோட வாகனங்களாக இருந்தாலும் ஆயுதங்களாக இருந்தாலும் அணுதினமும் அணு நொடியும் உருவே உருவேற்றம் ஆயிட்டே இருக்கும், சக்தி பெற்று கொண்டே இருக்கும்.
சாதாரணமானது அல்ல. ஏன் அப்படின்னா கும்பல இருக்க எல்லா குலமக்களையும் நின்று காத்து நிற்கிறது அந்த ஆயுதம் தான். அப்ப அந்த ஆயுதத்துக்கு அவ்வளவு சக்தி வாய்ந்த ஆயுதத்தை சாமி முழுமையா வராம நான் போய் எடுத்து ஆடுனேன் அப்படின்னா கண்டிப்பா என்னை பாதிக்கும். இல்லைங்க அந்த சாமி என் அண்ணன் ஆடினது, என் தம்பி ஆடினது, என் தாத்தே ஆடினது, என் பாட்டை, என் முப்பாட்டை, ஓட்டை ஆடினது, அதனால நான் ஆடுறேன்னு நீங்க சொல்லலாம். ஆனால் இருந்தாலும் யார் ஆடுனாலும் அது அந்த தெய்வத்துக்கு உரிமைப்பட்டவங்களை மட்டும்தான் அனுமதிக்கும். சாமி மாறி இருக்கு மாறலை அப்படிங்கிறத நாம எப்படி தெரிஞ்சுக்க முடியும்னா இது போன்ற நிகழ்வுகள்ல நாம தெரிஞ்சுக்கிற முடியும். அதனால உண்மையான சாமி அருள் வராம யாரும் இது போன்ற பிழைகளை செஞ்சிடாதீங்க. அதாவதுங்க சாமி வந்துருச்சுன்னு வைங்களேன், கோழையா இருந்தாலும் அவனை வீரனாக்கி விட்டுருங்க. சாமி வந்துருச்சு அப்படின்னா ரொம்ப வயசான தோற்றத்துல இருந்தாலும் அவர் இளைஞனா ஒரு குமரனா தோற்றத்தை காமிச்சு விட்டுருங்க. சாமி வந்துருச்சுன்னு வைங்களேன், மலையை கட்டி இறக்குற வல்லமையை கொடுத்துருங்க. அதான் மனித மேல இருக்கிற ஆற்றல், அந்த தெய்வ ஆற்றல். அப்ப அந்த சாமி வந்துருச்சுன்னு வைங்களேன், எப்பேற்பட்ட தீய சக்தி, எப்பேற்பட்ட பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அதை எதிர்கொள்ள நமக்கு ஒரு மனப்பான்மையை, நமக்கு ஒரு ஆற்றலை கொடுத்துருங்க. அதான் நமக்கு கிடைக்கிற நன்மைகள். அப்ப அந்த ஆற்றல் யாருக்கு கிடைக்குதோ அவங்களால மட்டுமே அந்த தெய்வத்திற்கு உரிய அனைத்தையும் அந்த செயலில் ஈடுபட முடியும், சாமி ஆட முடியும், அருள்வாக்கு சொல்ல முடியும். அதை விட்டுட்டு அதுக்கு பாத்தியப்படாதவங்க யாராவது வேணும்னேவும் ஆசை பேராசைகளுக்காக அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு நான் போய் அந்த ஆயுதத்தை நான் தூக்கி ஆட போறேன்னு ஆடுனாங்க அப்படின்னா அவங்கள் படும் கஷ்டம் மற்றவங்களை பாதிக்காது. சொல்லி கொடுத்தாங்களா அவங்கள பாதிக்காது. ஆனா நான் அந்த செயலை நாம செஞ்சோம் பார்த்தீங்களா, அது நம்மளை சுத்தி சுத்தி அடிக்கும். அதனால குலதெய்வம் விஷயத்துல மட்டும் ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா குலதெய்வம்ங்கிறது நூற்றுக்கு நூறு சதவிகிதம் சக்தி வாய்ந்து நம்மை காக்கும் தெய்வம். அந்த தெய்வத்துல நாம போய் விளையாட்டு காட்டக்கூடாது. ஒவ்வொரு சாமிக்கும் ஒவ்வொரு அதிகாரம் இருக்குங்க, ஒவ்வொரு அம்சம் இருக்கும். ஒரு சாமி வந்துச்சு அப்படின்னா அருவா மேல ஏறும். ஒரு சாமி வந்துச்சுன்னு வைங்களேன், சாமியை கட்டு கட்டுக்கு அடுத்த முடியாது, கட்டுப்படுத்த முடியாது. ஒரு சாமி வந்துச்சுன்னா அந்த சாமிக்கு சாட்சியா பல ஆதாரங்கள் வந்து நிற்கும். ஒரு சாமி வந்துச்சுன்னா வராத சாமி வரும். அப்படி ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு அம்சங்கள் இருக்கும். அந்த அம்சங்களுக்கு ஏற்ப அந்த மனிதர்களைத்தான் அந்த சாமி தொடும். அவங்களால மட்டும்தான், அவங்களுக்கு தான் முழு அதிகாரத்தை கொடுக்கும், வேற யாருக்கும் கொடுக்காது. அதான் சாமி ஆடி. ஏன் ஒரு கும்பல ஒரு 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 ஆயிரம் தலைக்கட்டு இருக்காங்க, இல்லை நூறு தலைக்கட்டு இருக்காங்கன்னா எதுக்கு குறிப்பிட்ட மக்களுக்கு மட்டும் சாமி வர்றது காரணம் என்ன? அவங்களுக்கு மட்டுமே அந்த தெய்வம் முழுமையான அதிகாரத்தை கொடுத்துருக்கு. வேற யாரும் யார் யாருக்கு அதிகாரம் கொடுக்கல. அவங்கள காத்து நிற்கும். ஆனா அவங்கள சுமந்து ஆடுற அதிகாரம் அவங்களுக்கு மட்டும்தான். அவங்கள மட்டும்தான் பூ போல அவங்க மேல நின்று ஆடும், அவங்கள பாதுகாக்கும், அவங்க மூலியமா அருள் வாக்கு சொல்லும், அவங்க மூலியமா எல்லாரும் நன்மையை அடைய முடியும். அதை விட்டுவிட்டு இதெல்லாம் நிறைய எல்லைகள்ல நடக்குங்க. ஏன் சாமி எப்படா என் மாத்தி ஆடலாம், நான் போய் ஆடுவேண்டான்னு ஆடுவாங்க. அவங்க படுறது அவங்களுக்கு கிடைக்கிறது வெறும் கஷ்டம், கருமாயம், கண்ணீர், வேதனை தான்.
இல்லை அதெல்லாம் எப்படி அவங்க ஏதோ சாமியை மறிச்சு கட்டிட்டாங்க, வந்து என்கிட்ட இந்த சாமியை உருவிட்டாங்க. சாமி விஷயத்துல மட்டும் அப்படி யாராலையும் அப்படி செய்யவே முடியாது. முதல்ல அதை புரிஞ்சுக்கிறணும். தெய்வம் நினைச்சா மட்டும்தான் அவங்களால அந்த செயலை செய்ய முடியலன்னா செய்ய முடியாது. அதனால அன்பர்களுக்கு இந்த பதிவின் மூலியமா என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, நீங்கள் உங்கள் மேல் உண்மையான தெய்வம் முழுமையாக வந்தால் மட்டுமே நீங்கள் அந்த தெய்வம் போன்று செயல்பட வேண்டும். அந்த தெய்வத்திற்கு உரிய அம்சத்தை வெளிப்படுத்த வேண்டும். அந்த தெய்வத்திற்குரிய ஆயுதத்தை வாகனத்தை ஏந்தி ஆட வேண்டும். அந்த தெய்வத்தை போலே நீங்க காட்சி அளித்து நீங்க அருள்வாக்கு சொல்ல வேணும். அந்த தெய்வம் என்ன செய்யுதோ அதுபடி நீங்க நடக்க முடியும். இல்லை அப்படின்னா வீம்புக்கு நான் போய் செஞ்சேன் அப்படின்னா கஷ்டம்தான் நமக்கு மிஞ்சும் அப்படின்னு அழுத்தம் திருத்தமா அன்பர்களுக்கு இந்த பதிவுல சொல்லதான் இன்னைக்கு இந்த பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.